தமிழகத்தில் அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும், குடும்ப வன்முறை உட்பட பெண்கள் மீதான வன்முறை வழக்குகளை விரைவில் முடிக்க விரைவு நீதிமன்றங்கள் அமைத்திட வேண்டும், மத்திய மாநில பெண்கள் ஆணையகங்களுக்கும் அதிகாரமும் நிதியும் வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா முன்பு பெண்கள் மீதான வன்முறை எதிர்ப்பு பிரச்சார குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா முன்பு பெண்கள் மீதான வன்முறை எதிர்ப்பு தினமான பெண்கள் மீதான வன்முறை எதிர்ப்பு பிரச்சார குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும், மதுக்கடைகளால் ஏற்படுகின்ற வன்முறைகளுக்கு அரசு பொறுப்பு ஏற்க வேண்டும், பள்ளி, கல்லூரி மற்றும் பணியிடங்களில் உள்ளூர் புகார் கமிட்டி அமைத்து செயல்பாடுகளை கண்காணிக்கப்பட வேண்டும், பாலின சமத்துவ கல்வி பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் அளிக்கப்பட வேண்டும், பாடத்திட்டங்களிலும் கொண்டு வர வேண்டும், குடும்ப வன்முறை உள்பட பெண்கள் மீதான வன்முறை பாதுகாக்கும் வழக்குகளை விரைவில் முடிக்க விரைவு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும், குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க தாலுகா அளவில் பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும், மத்திய மாநில பெண்கள் ஆணையங்களுக்கும் அதிகாரமும் நிதியும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். 50க்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் கலந்து கொண்டனர்.